Shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling.
ஆட்டத்தை பார்த்தீங்கல்ல, இவங்க யாருன்னா கடந்த பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகளாக ஆபாச நடனங்கள் மட்டுமே ஆடி ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட போய் நெருங்கி உக்காந்துக்கிட்டு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்த ஆரிய பார்ப்பன கூட்டம்தான். அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூணு பேர் தன்னுடைய இயல்பான ஆபாச நடனத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. போதையில இருந்ததுனால, அளவுக்கு அதிகமான போதையில இருந்ததுனால அவங்க தினம் தினம் அரங்கேற்றக்கூடிய கச்சேரிகள் இன்னைக்கு உலக மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த கூட்டத்தை தோல் உரித்து தொங்க விட வேண்டும் தமிழக அரசு. தமிழ்நாடு முழுவதும் தமிழ் அர்ச்சகர்கள் உருவாக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் தமிழ் பேசத் தெரிந்த, தமிழ் ஆகமம் தெரிந்த அர்ச்சகர்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஒழுக்கம் அறிந்த தமிழ் உறவுகள் பணியமர்த்தப்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூன்றாயிரம் கோயில்களிலும் துடை தெரியப்பட வேண்டியவர்கள் தான் இந்த நாபாச நடனத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய பூணல் அணிந்த பார்ப்பன கூட்டம். என்ன செஞ்சாங்க srivilliputhurல? அந்த அசிங்கத்தை தான் இப்போ அம்பலப்படுத்த போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. srivilliputhurனாலே நம்ம நினைவுக்கு வருவது முதற்கட்டமா andal தான். ஆழ்வார்கள் பாடிய ஒப்பற்ற ஒரு நகரம்தான் இந்த srivilliputhur. நம்ம என்னதான் இந்த தமிழ் சமூகத்தில் நாயன்மார்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாருமே தமிழர்கள் தான் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம், பேசியிருப்போம். கடவுளோடு நேரடியாக சண்டையிட்டு, கடவுளோடு நண்பனாகி, கடவுளோடையே தோழமை கொண்டு கடவுளையே அடையணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து அதற்கான இலக்கை நெருங்கியவர்கள் தான் இந்த தமிழர்கள். அப்படிப்பட்டவங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களை தாண்டி பனிரெண்டு ஆழ்வார்களும் இருக்காங்க. இவங்களும் தமிழர்கள் தான். அப்போ இந்த srivilliputhurல முழுக்க முழுக்க தமிழால் அழகுற நிறையப்பட்டது தான் அந்த srivilliputhur. அதற்கு பிறகு நமக்கு பிடிச்ச பால்கோவா.
அப்படிப்பட்ட ஒரு நகரத்தில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய கோயில் ஆண்டாளுடைய கோயில், மலை சூடித்தந்த சுடர்குடி. அவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபேமஸான மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது, பெரிய மாரியம்மன் கோயில் அப்படின்னு. அந்த கோயிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றது. பங்குனி மாதத்தில் நீங்கள் பூக்குழி இறங்குறீங்க அப்படின்னா, பூக்குழினா என்ன, பூவை வச்சுட்டு வந்து இறங்குறது இல்லை, பெரிய சட்டியில் வந்து அந்த தீச்சட்டியவே பூவாக நினைத்து கொண்டு மாரியம்மனை நினைத்து மழையாக பொழியக்கூடியவளுக்கு பேர் தான் மாரியம்மன். அப்போ அந்த மாரியம்மனை மண்ணை குளிர் வைத்தாயே அப்படின்னு சொல்லி நினைத்த வரம் கொடு அப்படின்னு சொல்லி இறங்குறாங்க மக்கள். இதெல்லாம் நம்ம நம்ம மண்ணுக்கு இருக்கக்கூடிய பெருமை. அந்த பெருமை பொங்க சொல்லுவது அப்படிங்கிறது என்னுடைய கடமை. அப்போ அந்த மாரியம்மன் கோயிலில் பதினைந்தாயிரம் மக்கள் பூக்குழியில இறங்கிய நிகழ்வு அப்படிங்கிறது கடந்த பங்குனி மாதம் நடந்தது. அப்போ இவ்வளவு நிகழ்வுகள் அழகுற நடக்கக்கூடிய தெய்வீக மனம் கமலக்கூடிய ஒரு இடம். பக்தர்கள் வந்து நெத்தி நிறைய விபூதியை அடித்துக்கொண்டு தன்னுடைய இறை பக்தியை வந்து மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயன் திருநீரேன்னு பாடிக்கிட்டே நெத்தி நிறைய திருநீரை வச்சுக்கிட்டு பக்தர்களா கோயிலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பக்தர்கள் நிறைந்த ஒரு அழகிய ஒரு ஊரா இருக்கக்கூடிய srivilliputhur, அப்படிப்பட்ட இடத்துல அசிங்கமான ஒரு சம்பவத்தை செஞ்சு இந்த தமிழ் சமூகத்தின் மீது ஒரு பெரிய, நம்மெல்லாம் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம், இந்த தமிழ் சமூகம் ஒரு பக்கம், பார்ப்பன கூட்டம் ஒரு பக்கம், இந்த ஒழுக்கம் நிறைந்தவர்கள் ஒரு பக்கம், அசுத்தம் நிறைந்த மனதுக்காரர்களும் சொந்தக்காரர்களுமாக இருக்கக்கூடியவர்களாக தொடர்ச்சியாக அவர்கள் செய்யக்கூடிய செயல்களால அவங்க அப்படிப்பட்ட வார்த்தைகளால அழைக்க வேண்டிய தேவை இருக்கு. தொடர்ச்சியாக தமிழர்கள் அதே மாதிரியான கமெண்டை தான் சேட்டலைட் சேனல்ல போடக்கூடிய கமெண்ட்ஸ் மூலியமா பார்க்க முடியுது. சரி, இப்படி அவங்க செய்திருக்கக்கூடிய அசுத்தமான காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு பொண்ணு, ஒரு பக்தை சாமியை வழிபடணும்னு வர்றாங்க, திருநீர் கேட்குறாங்க. சாமியை வந்து நேரடியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அவங்க அருவமாக இருக்காங்க, உருவமாக இருக்காங்க, அருவுருவமாக இருக்காங்க, உருவ அருவமாக இருக்காங்க. இப்படி நான்கு வகை கடவுள்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் கோயில் வைஸாக போனீங்க அப்படின்னா தெரியும், வெறுமனே ஒரு தரம் மட்டும் இருக்கும், அதை வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அருவமாக சாமி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அன்ஷேப்டாக சில ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும், சில புத்து கோயில்னு சொல்லுவாங்க. அப்போ அது அருவமாகவும் இருக்கும், உருவமாகவும் இருக்கும். இப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்காங்க சித்தர்களுடைய பாரம்பரியத்தின் அடிப்படையில். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஷாக்காக இருக்கு. அப்போ இந்த தமிழ் சமூகம் அழகாக சாமியை எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகமும் எழுதி வச்சிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி அதுக்காக நம்ம எவ்வளவோ செஞ்சிருக்காங்க தமிழ் சமூகத்துல. ஆனா இன்னமும் இந்த மக்களிடத்துல தமிழ்ல போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற நினப்பு இல்லை. எதற்காக தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், சமஸ்கிருதம் இருக்கே அப்படின்னு. சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க இன்னைக்கு ஆடி இருக்கக்கூடிய ஆபாச நடனம் அப்படிங்கிறது தன்னுடைய பிறப்புறுப்பை இன்னைக்கு மக்கள் மத்தியில அப்படி காமிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் வந்து அந்த சமூகத்திற்கான அடையாளம். அப்போ அவங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஆபாச நடனம் ஆடிக்கிட்டு பக்தை ஒருத்தவங்க வந்து திருநீர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முகத்துல உப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய விபூதியை மொத்தமா தூக்கி ஊதி அவங்கள வந்து குணப்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. வரக்கூடிய பக்தையை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, இந்த கோயிலுக்குள்ள நீ ஏன் வர்ற அப்படின்னு. அப்ப அந்த காட்சியை வந்து நீங்க பார்க்கணும்ல, பார்த்துட்டு வாங்க. இவ்வளவு மோசமான செயல்களை செஞ்சிருக்கக்கூடிய அந்த மூன்று பார்ப்பன கூட்டத்துல ஒரு ஒருத்தவருடைய பெயர் கோமதி விநாயகம், இன்னொருத்தருடைய பேர் கணேசன், இன்னொருத்தருடைய பேர் வினோத். இவங்க மூணுமே வந்து பார்ப்பனர்கள். அந்த கோயில்லையும் சரி, andal கோயில்லையும் சரி, தமிழ் அர்ச்சகர்கள் நியமிங்க அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து எத்தனையோ கோரிக்கைகள் விடுத்தோம். இவங்க பார்ப்பன கூட்டம் கருவறைக்குள்ளேயே கசமுசா பண்றவங்க, கருவறைக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட தில்லுமுள். அந்த இடத்துக்குள்ள ஏன் அந்த யாரையும் உள்ள விட மாட்டாங்கன்னா அந்த இடம் தான் இவங்க தப்பு செய்யறதுக்கு வாய்ப்புள்ள இடம். நிறையா கருவறை கோயில்கள்ல இருந்து வெளியில வந்து யூரின் நாத்தம் அடிக்கும். ஏன் அப்படின்னா அதே இடத்துலயே வந்து யூரினும் பாஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துக்குள்ள யாரும் வரமாட்டாங்க. சாமி இருக்கிற இடம், சாமியை சாமியை அவங்க பார்க்க மாட்டாங்க. மாறாக அந்த ஆசாமி செய்யக்கூடிய அசிங்கத்தையும் அந்த சாமி பொறுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய நிலை. எழுந்து வந்து அடிச்சா கூட அவனுக்கு வந்து புத்தி வந்துடும் அப்படிங்கிறதுனால சாமி அவனை கண்டுக்கவே இல்லை. நீ செய்யக்கூடிய பாவத்துக்கு நீ அனுபவிச்சுட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு சாமியை விட்டுருது போல. அப்போ இவ்வளவு அசிங்கத்தையும் செய்து கொண்டு அதே இடத்துல இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துங்க. நம்முடைய தமிழ் சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ எத்தனையோ நபர்கள் வந்து இன்னைக்கு தமிழ் அர்ச்சகர்களா பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. ஊர் முழுவதும் பூசாரிகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவங்க எல்லாரையும் ஏன் தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை போஸ்டிங்ல போய் உட்கார வைக்க கூடாது? இந்த பார்ப்பன கூட்டத்தை ஒத்தமாக ஒதுக்கி வைத்துவிட்டு முழுவதுமாக சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூன்றாயிரம் கோயில்களிலும் அசிங்கத்தை அப்புறப்படுத்திவிட்டு சுத்தமான ஒரு தமிழ் பாடல்கள் ஒலிக்கப்படணும், ஓதுவார்கள் நியமிக்கப்படணும், அர்ச்சகர்கள் நியமிக்கப்படணும், பூசாரிகள் நியமிக்கப்படணும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தே இருந்தா மட்டும்தான் இந்த கோயில் அப்படிங்கிறதுல சாமி குடிகொள்ளும். இல்லாட்டி சாமியை கோயிலை விட்டு ஓடிரும். எங்க போவீங்க? யாரை கும்பிடுவீங்க? கோயில் அப்படிங்கிறது தலைவன் வாழக்கூடிய இடம். கோனா தலைவன், இல் இல்லைன்னா இல்லம். அப்போ தலைவன் வாழக்கூடிய இல்லம் அது. கோயிலுக்கும் ஆலயத்துக்கும் வித்தியாசம் தெரியாததுனா கோயில் ஆலயம் ஆச்சுதடி குளம்பாய், ஆலயம் கோயில் ஆச்சுதடி குதம்பாய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு சித்தர் ஒருத்தர். அப்போ இது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும்.
என்ன படிச்சு என்னத்தை கிழிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மேத்தா அவர்கள் அழகாக தன்னுடைய ஒரு வார்த்தை ஒன்று கொடுத்துருப்பாங்க. புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தானே படிச்சீங்க, என்னத்தை பண்ணி கிழிச்சிங்க அப்படிங்கிறது தொடர்பா அவரு ரொம்ப வருத்தமா அந்த வார்த்தையை பதிவு செஞ்சிருக்கார். சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் அப்படிங்கிற வார்த்தை தொடங்கும். புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தானே படிச்சீங்க, என்னத்தை பண்ணி கிழிச்சிங்கன்னு இந்த தமிழ் சமூகத்தை பார்த்து கோயிலுக்கு வெளியில நின்று சாமியை கும்பிட்டுட்டு போகாதடா, உள்ள போய் நின்று அது உன்னுடைய தாத்தா உன்னுடைய பாட்டி, உள்ள போய் சாமியை கும்பிடு, உள்ள தொட்டு வழிபடு, உன்னை சாமியை தொட்டாதான் உனக்கு கனெக்டிவிட்டி கிடைக்கும், அந்த அருள் உனக்குள்ள வந்து சேரும் அப்படிங்கிறது இந்த தமிழ் சமூகத்துக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு கோயில்களும் கருவறைக்கு வெளியில இருக்கக்கூடிய அர்த்த மண்டபமாகட்டும், அந்த பலிபீடமாகட்டும், கொடிமரமாகட்டும், எல்லாத்துலையும் கூண்டு போட்டு அடைச்சி வச்சு நம்ம தமிழனுக்கும் இறைவனுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த உறவை கட் பண்றாங்க. கோயிலுக்குள்ள எந்த இடத்துல இருந்து உள உளுந்து வழிபடணும் அப்படிங்கிறது கூட தமிழர்களுக்கு தெரியும். சாமி கும்பிடுவது எப்படி அப்படிங்கிறதையே இங்கே வகுப்பா எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மதம் சார்ந்து நான் பேசவில்லை. இங்கே ஒவ்வொரு மதத்துக்குள்ளேயும் ஒரு அறிவியல் இருக்கு, அந்த அறிவியலுக்குள்ள ஒரு ஆய்வு இருக்கு. அந்த ஆய்வு அப்படிங்கிறது பிஹெச்டி படிப்பு மாதிரி. இந்த மதம் வேண்டாம் அந்த மதம் வேண்டாம் அப்படின்னு யாரும் ஒதுக்க முடியாது. எல்லா மதங்களுமே இங்க அன்பை போதிக்குது, ஒழுக்கத்தை போதிக்குது, இறைவனை எப்படி தேடி போகணும் அப்படிங்கிறத போதிக்குது. அதே நேரத்துல மதத்துல இருக்கக்கூடிய நல்ல ஒழுக்கங்களை கத்துக்கணும். அப்போ வந்தேரிகளாக வந்திருக்கக்கூடிய ஆரிய கூட்டத்துக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பிழைப்புக்காக ஒரு கூட்டம் வயிறு வளர்ப்பதற்காகவே முழுவதுமாக நம்முடைய வீட்டில் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லா காரியங்களையும் வந்து உட்கார்றாங்க. அவங்கள தட்டி கேட்டு வெளியில துரத்த வேண்டிய பொறுப்பு இந்த தமிழர்களுக்கு இருக்கு. ஆனா வீட்டோட நடு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு ஒரு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா முதல்ல வந்து இவங்க கந்தர்வர்களுக்கு பொண்டாட்டியா இருக்கட்டும், இவளுக்கு பொண்டாட்டியா இருக்கட்டும், அவனுக்கு பொண்டாட்டியா இருக்கட்டும்னு அவங்க சமஸ்கிருதத்துல ஓதுறாங்க. அதையும் இந்த தமிழ் நம்ம கேட்டுக்கிட்டு தொடர்ச்சியாக அவங்க கிட்டயே வந்து மண்டியிட்டு வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. இதை நான் சொல்லலை, பெரியார் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்ச்சியாக இந்த தமிழ் சமூகம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள இருந்து வந்து ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கான். இங்க நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து ஆபாசங்கிற வார்த்தையே அசிங்கம் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா இவ்வளவு ஒழுக்கமான தமிழ் சமூகம் தான் அதை பத்தி பெருமை பொங்க வந்து நம்ம வந்து அதையும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கான், அவனையே கூப்பிட்டு வச்சு அவன் சொன்ன கெட்ட வார்த்தைக்கு காசு கொடுத்து நம்ம காதணி விழால இருந்து எல்லா விழாவுக்கும் அவங்கள தான் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் தமிழ் பூசாரிகளை கூப்பிடுங்க, தமிழ் ஓதுவார்களை கூப்பிடுங்க. அழகிய திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு இறைவனே வந்து சொல்லிட்டு போன விஷயங்கள். அப்போ ஒரு சிவபுராணம் இருக்கு அப்படின்னா அதுல வந்து மாணிக்க வாசகர் எழுதி கொடுத்தாருன்னா அதுல வந்து கையெழுத்து போட்டுட்டு போன சிவன் வந்து இன்னமும் வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்போ சாமி நேரடியா வருவதற்கு தயாராக இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயில் வந்து தினந்தோறும் வாக்கிங் போனதை ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திருக்காங்க. ஊமையாக இருந்தவன் சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த amman வந்து வாக்கிங் போகும்போது இவன் ஊமையா இருக்கான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எச்சில் போ வாயில போடக்கூடிய அந்த பாக்கு வெத்தலையை வந்து கொடுக்கும்போது அவன் அதை மடிச்சு போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவன் பாட ஆரம்பிக்கிறான் இல்லையா? அப்போ இங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய எவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு. தனக்கு பிடிச்ச உணவு வந்து சாமிக்கு படைக்கணும்னு சொல்லிட்டு கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறியை கொண்டு வந்து வச்சாரு. மாமிசம் படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் வந்து பிராமணர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்ச கூட கூட இறைவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடை சாப்பிட்டதா வரலாறு இருக்கு. அப்போ கண்ணப்ப நாயனாருக்கு இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, உனக்கு பிடிச்ச உணவை கொண்டு வந்து வைடா, நான் சாப்பிட்றேன், அது எனக்கும் பிடிக்கும். ஏன்னா உன்னோட முன்னோர் தான் நான், உன்னோட தாத்தாவும் உன்னோட பாட்டியும் தான். உனக்கு நான்வெஜ் பிடிக்குது அப்படின்னா என்னோட ஜீன் நீ, எனக்கு நான்வெஜ் நான் சாப்பிட்டதுனால தான் நீயும் நான்வெஜ் சாப்பிட்ற. உனக்கு கோரப்பல் இருக்காடா பாரு, தடவி பாரு, தொட்டு பாரு. அப்ப இந்த கோரப்பல் இருக்கு அப்படின்னா இயற்கை மாமிசம் கடிச்சு சாப்பிட்றதுக்காகவே உனக்கு கொடுக்கப்பட்டது தான் அந்த அழகிய கோரப்பல். அதை வச்சுட்டு மாமிசமே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வந்து கத்துதுன்னா, இவ்வளவு காலமா நான் வந்து உன்னோட கொலசாமி, உன்னோட தாத்தா பாட்டி எல்லாமே நான்வெஜ் தானடா சாப்பிட்டுட்டு இருந்தோம், கவுச்சி தானடா சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு எனக்கு படையல் வந்து நீ மட்டும் பொங்கலும் வடையும் போட்டு விட்டுட்டு அடுத்த நாள் நீ மட்டும் போய் ஆட்டுக்கறியும் கெடா கறியும் வந்து வெட்டி திங்கிறியே, எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடலாம்ல நம்ம தாத்தா பாட்டி, சாமியா இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்ப கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறியை சமைச்சு கொடுத்தப்போ கடவுள் வந்து சாப்பிட்டாரு. எல்லாத்தையும் தாண்டி அவனுடைய அவனுடைய பக்தியை மெய்ப்பித்து காட்டக்கூடிய வகையில எனக்கு கண்ணை குடுன்னு கேட்டப்போ கண்ணப்ப நாயனார் கண்ணை பிடுங்கி கொடுத்தாரு. ஒரு கண்ணை பிடுங்கினா கூட பத்தாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கண்ணையும் கேட்டப்ப கூட வலியோடு பிடுங்கி அடுத்த கண்ணையும் கொடுத்த ஒரு சமூகம் தான் இந்த தமிழ் சமூகம். சலவை தொழிலாளிகள்ல இருந்து ஒட்டுமொத்தமா இன்னைக்கு எந்த கேஸ்ட்லாம் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற சொசைட்டி வந்து கீழ் சமூகம் அப்படின்னு சொல்றாங்களோ அத்துணை சாதிகளிலும் நாயன்மார்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வெவ்வேறு சாதியை சேர்ந்தவர்கள். இன்னைக்கு எதெல்லாம் வந்து நீங்க கீழே கீழேன்னு சொல்றீங்களோ அதை பூரம் இறைவன் மேல் நோக்கி காமிச்சிருக்கான். அப்போ அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இறைவன் சாதி பார்ப்பதில்லை, இறைவன் இங்கே சாதி பார்க்கிறது இல்லை, சமத்துவம் தான் பார்க்குது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவார்ந்த தமிழ் சமூகம் எதை தேடி போகணும் அப்படின்னா, சாதியற்ற சமத்துவம் நிறைந்த பொது உடைமை கூட்டுறவு சமூகம் அமைவதற்காக ஒரு பெரிய போராட்டத்துல நுழையணும்.
பெரியாள் உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு கோயிலுக்குள்ள. ஆனா நம்ம உள்ள நுழைஞ்சு சாமியை தேடாததுனால, தமிழ்ல அர்ச்சனை பண்ணாததுனால, நம்மளுடைய கூட்டம் கருவறைக்குள்ள போய் உட்காராததுனாலதான் இளையராஜாவுக்கு மரியாதை செலுத்துறதுக்குன்னு உள்ள போகும்போது ஜீயர் மட்டும்தான் உள்ள போகணும், கருவறைக்குள்ள ஐயர் மட்டும்தான் உள்ள இருக்கணும், சாமி பக்கத்துல இளையராஜா பக்கத்துல போகக்கூடாதுன்னு இசைஞானியே வெளியில நிப்பாட்டி வச்சு அசிங்கப்படுத்தின ஊரு இந்த srivilliputhur. அப்படிப்பட்ட மக்கள் வந்து இங்க போராட்டம் பண்ணாங்களா? என்னுடைய இனத்தவன், இங்க தமிழ் இனத்தவன் இளையராஜா, அந்த இடத்துல வந்து அவன் உள்ள போய் பூசை பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி இங்க யாருமே கேட்கலையே. தொடர்ச்சியா இந்த மூணு பேர் பார்ப்பன கூட்டத்தை வெளியில தள்ளி துரத்தி இருக்காங்க. கோயில் தக்கார் andal கோயிலுடைய செயல் அலுவலர் சக்கரையம்மாள், இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு அறநிலையத்துறையில இருந்து அந்த கோயிலை பாரம்பரியமா பார்த்து வரக்கூடிய சக்கரையம்மாள் மாதிரியான நபர்களை அங்கே பாதுகாப்புக்குன்னு வச்சிருக்காங்க. ஆனா இந்த அறங்காவலர்கள் எல்லாருமே மக்களுக்காக என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க பிராமண கூட்டத்தையே அங்கே வந்து போஸ்டிங்ல வைக்கிறதுனுடைய விளைவு தான் அங்கே ஆபாச நடனமும் பக்தர்களுக்கு தொடர்ச்சியாக அசிங்கமும் நடந்துகிட்டு இருக்கு. இது துடை தெரிய பறிக்கணும்னா தமிழ் பூசாரிகள் கோயில்கள் தோறும் நியமிக்கப்படணும். ஸோ கோயில் வளாகத்துறையில வளாக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு இடம் வேற, ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடம். srivilliputhurல அந்த பெரிய மாரியம்மன் கோயில் மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்குள்ள இருக்கக்கூடிய டிவி முன்னாடி தான் இந்த ஆட்டம் போட்டு பாட்டு போட்டு கேவலப்படுத்தியிருக்காங்க பார்ப்பன கூட்டம். இவங்க இப்போ மூணு பேர் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு டிவி ஒரு கேடா அப்படிங்கிற கேள்வி. அனைத்து வசதிகளும் இவங்களுக்கு செய்து கொடுத்து நாம் ஏன் கெட்ட வார்த்தையில திட்டு வாங்கணும், ஏன் அசிங்கம் பண்ணணும்? கொஞ்சமாவது யோசிங்க தமிழ் உறவுகளே. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது ஏன் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னா, என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial construction சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு seven two double nine zero seven triple nine. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.